அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, புது சட்டிப்பா எவ்வளோ குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? நான் இது எங்கள் ஊருக்கு போனனால வாங்கிட்டு வந்தேன். இது வந்து 30 ரூபாங்க அந்த பானையில் சட்டி, மீன் குழம்பு சட்டி. இதில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, தேங்காய்லாம் இல்லாமல் எண்ணெயெல்லாம் இல்லாமல் ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ புளியை வந்து நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு கட்டியாக. அப்புறம் வந்து குழம்பு தூள்னு சொல்லுவாங்க. குழம்பு தூள்னா என்ன தூள் தெரியுமா? மல்லி, மிளகா, ஜீரகம், சோம்பு எல்லாம் போடுவோம்ல, அதுதான் குழம்பு தூள். 2 ஸ்பூன். இது வந்து 3 பேர் சாப்பிட்ற மாதிரி வைக்க. ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டால் தானே குழம்பே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பெப்பர் தூள். பெப்பர் தூள். இவ்வளோ தாங்க மசாலா. இதை போட்டு நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு இவ்வளோ குழம்பு தேவைப்படுதுங்க. இதை நீங்கள் தாளித்து வேணாலும் ஊற்றிக்கலாம், வேண்டாலும் விட்டுக்கலாம். இப்போ வந்து பச்சையாக வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, தக்காளி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். முக்கியமான ஐட்டம் என்ன பண்ணணும், உப்பு. சும்மா 2 பீஸ் தக்காளி. இந்த குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக நம்ம ஒரு மாங்காய் இருக்குது, அந்த மாங்காய் கொட்டை சைடெல்லாம் நம்ம கீறி போட்டுட்டோம். மாங்காய் கொட்டை கீழே ஊற்றிச்சு கழுவிட்டோம். இப்போ இதில் போட்டுடலாம். அது நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு வருது. எங்கள் அம்மா வீட்டிலலாம் இப்படி தான் குழம்பு வைப்பாங்க, தாளிக்கவே மாட்டாங்க. ஆனால் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ஊர் தண்ணிக்கு. வேணால் இதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எந்த எண்ணெய் வேணால் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இல்லாட்டா வெந்தயம் போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றலாம். நல்லா வாசனையாக இருக்கும். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட கத்திரிக்காய் போடலாம், வெண்டைக்காய் போடலாம், மாங்காய் போடலாம். நான் ஒரு மாங்காய் போட்டு ரெண்டு போட்டேன். அது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.